காணாமல் போனோர் தொடர்பில் விசாரணை, நீதி அமைச்சர் வெளியிட்ட தகவல். இனிய பாரதியின் சகா வழங்கிய முக்கிய தகவல். தம்பிலுவில் மயானத்தை அண்டிய பகுதிகளில் அகழ்வு பணிகள். அரசியல்வாதிகளின் பெயர்களில் ஹெகல் பத்தரவின் சொத்துக்கள் ஆரம்பமாகும் விசாரணை. யாழில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு நீதி கோரி மாபெரும் போராட்டம். முல்லை மாவட்டத்திற்கு சட்ட வைத்திய அதிகாரி மற்றும் கணிய அச்சுவட்டு வருடி தேவை. இஷாரா செவ்வந்தியுடன் தொடர்பில் இருந்த நபர் ஆரம்பிக்கப்பட்டுள்ள விசாரணை. விசேட உரையொன்றை நிகழ்த்தவுள்ளார் ரணில். தேரருடன் இணைந்து கடத்தலில் ஈடுபட்டுள்ள தேசபந்து நீதிமன்றில் அம்பலம். சட்டத்தின் முன்னிலையில் யாவரும் சமம், ஸ்ரீநேசன் எம்பி. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் ரவீந்திரநாத் கடத்தல் போராட்டத்துக்கு விடுக்கப்பட்டுள்ளது அழைப்பு.
தொடர்வது விரிவான செய்திகள். இரண்டாயிரமாம் ஆண்டுகளுக்கு முன்னர் வடக்கு மற்றும் தெற்கில் பதிவான பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட காணாமல் போனோர் முறைப்பாடுகள் குறித்து விசாரணைகள் மீண்டும் தொடங்கப்படும் என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார்.
அத்துடன் காணாமல் போனோர் அலுவலகம் மற்றும் இழப்பீட்டு அலுவலகத்துக்கு புதிய வழிமுறைகள் அறிமுகப்படுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த விசாரணைகளை தொடங்க அமைச்சரவை ஒப்புதல் பெறப்பட்டுள்ளதுடன் முன்னூற்று எழுபத்து ஐந்து மில்லியன் ரூபாய் ஒதுக்கீட்டை மதிப்பிடப்பட்டுள்ளது. சர்வதேச காணாமல் போனோர் தினத்தை முன்னிட்டு அலரி மாளிகையில் நேற்று காணாமல் போனோர் அலுவலகம் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்வில் உரையாற்றிய போது அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். கட்டாயமாக காணாமல் ஆக்கப்படுதல் குற்றம் என்றும் தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான நிர்வாகத்தின் கீழ் அரசாங்க கொள்கையில் உண்மை, நீதி மற்றும் இழப்பீடுகள் மையமாக இருக்கும் என்றும் வலியுறுத்தினர். உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு நிறுவப்படும். பாரபட்சமற்ற நீதியை உறுதி செய்வதற்கான ஒரு புதிய சட்ட கட்டமைப்பு அறிமுகப்படுத்தப்படும் மற்றும் காணாமல் போனவர்களின் குடும்பங்களுக்கு ஆதரவளிக்க ஒரு விரிவான இழப்பீட்டு முறை செயல்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார குறிப்பிட்டுள்ளார்.
எதிர்வரும் முதலாம் திகதி யாழ் மாவட்ட செயலகத்தில் கடவுச்சீட்டு அலுவலகம் திறந்து வைக்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அமைச்சர் ஆனந்த விஜயபால இதனை தெரிவித்துள்ளார். வடமாகாண மக்கள் கடவுச்சீட்டை இலகுவாக பெற்றுக் கொள்ளும் வசதியை ஏற்படுத்தும் வகையில் யாழ்ப்பாணத்தில் புதிய குடிவரவு குடியகழ்வு அலுவலகம் திறந்து வைக்கப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்க பதவியேற்று ஒரு வருடம் பூர்த்தியாவதை முன்னிட்டு பல்வேறு செயற்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளன.
அவை வடக்கில் யாழ்ப்பாணத்திலிருந்தே ஆரம்பிக்கப்படவுள்ளது. அதற்காக எதிர்வரும் முதலாம் திகதி யாழ்ப்பாணம் வருகை தரவுள்ள ஜனாதிபதி மண்டைதீவில் அமைக்கப்படவுள்ள சர்வதேச துடுப்பாட்ட மைதானத்துக்கான ஆரம்ப நடவடிக்கைகளை ஆரம்பித்து வைக்கவுள்ளார். அதனைத் தொடர்ந்து யாழ் மாவட்ட செயலகத்தில் கடவுச்சீட்டு அலுவலகத்தை திறந்து வைத்து கடவுச்சீட்டு வழங்கும் பணிகளை ஆரம்பித்து வைப்பார். பின்னர் மயிலிட்டி துறைமுகத்துக்கு விஜயம் செய்து துறைமுக அபிவிருத்தி பணிகளை ஆரம்பித்து வைப்பார். அத்துடன் யாழ் பொது நூலகத்துக்கு விஜயம் செய்து நூலகத்தை பார்வையிட உள்ளதுடன் சில நூல்களையும் அன்பளிப்பு செய்ய உள்ளார்.
கருணா பிள்ளையான் குழு முக்கியஸ்தர் இனிய பாரதியின் மற்றுமொரு சகாவின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் நேற்று மதியம் முதல் அம்பாறை மாவட்டம் திருக்கோவில் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தம்புவில் மயானத்தை அண்டிய பகுதிகளில் மீண்டும் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இரண்டாம் நாளில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
அக்கரைப்பற்று நீதவான் நீதிமன்ற மேலதிக நீதவான் தெசீபா ராஜீவன் முன்னிலையில் மூன்று ஏசிபி இயந்திரம் மூலம் பல்வேறு அடையாளம் காணப்பட்ட இடங்கள் தோண்டப்பட்டு நிறைவடைந்தன. அவர் கடந்த காலங்களில் திருக்கோவில் பகுதியில் தனியார் தொலைத்தொடர்பு சிம் விற்பனை முகவராக செயற்பட்ட அருளானந்தன் சீலன் என்பவரை கடத்தி படுகொலை செய்து குறித்த இடத்தில் புதைத்திருப்பதாக அரசு சாட்சியாக மாறி குற்றப்புலனாய்வு பிரிவினரின் கவனத்திற்கு கொண்டு வந்திருந்தார். இதன்போது குறித்த அகழ்வு வியாழக்கிழமை மாலை குறித்த பிரதேசத்தை சுற்றி பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதுடன் முதலாம் நாள் அகழ்வு பணிகள் ஆரம்பமாகி இருந்தன. எனினும் எதுவித சான்று பொருட்களும் அவ்விடத்தில் கிடைக்காமையினால் அக்கரைப்பற்று நீதவான் நீதிமன்றம் மேலதிக நீதவான் மறுநாள் அதாவது நேற்றைய தினம் அகழ்வு பணியை இரண்டாவது நாளில் முன்னெடுக்க உத்தரவிட்டிருந்தார். இதற்கமைய அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரி உட்பட பயங்கரவாத புலனாய்வு பிரிவு மற்றும் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள், போலீசார், விசேட அதிரடிப்படையினர், தடயவியல் போலீசார் என பலரும் பிரசன்னமாகியிருந்த நிலையில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எனினும் இரண்டாவது நாளிலும் எதுவித சான்று பொருட்களும் அங்கு கிடைக்கப்பெறவில்லை. அதனால் குறித்த அகழ்வு பணிகள் இடைநிறுத்தப்பட்டு நீதவானின் உத்தரவிற்கமைய நிறைவு செய்யப்பட்டது. ஏற்கனவே கடந்த மாதம் அதாவது ஜூலை முப்பத்தி ஒன்று அன்று தனியார் தொலைத்தொடர்பு சிம் விற்பனை முகவராக செயற்பட்டு அருளானந்தன் சீலன் என்பவரை கடத்தி படுகொலை செய்து குறித்த பொது மைதானத்தில் புதைத்திருப்பதாக அரசு சாட்சியாக மாறியிருந்தார். அக்கரைப்பற்று மாவட்ட நீதவான் நீதிபதி ஏ சி ரிஸ்வான் மேற்பார்வையில் கடந்த இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதியில் இருந்து கருணா பிள்ளையான் அணியின் முக்கியஸ்தரான இனிய பாரதியின் முக்கிய சகாவாக செயற்பட்டு அனூசிய சுரேஷ் கண்ணா எனப்படும் யூட் எனும் சந்தேக நபர் குறித்த பொது மயானத்துக்கு கைவிலங்கிடப்பட்டு அழைத்து வரப்பட்டிருந்தார். எனினும் குறித்த நபரது வாக்குமூலத்திற்கு அமைய திருக்கோவில் பிரதேச சபைக்குட்பட்ட பொது மயானத்தில் தேடுதல் மற்றும் தோண்டப்பட்ட பின்னர் எதுவும் கிடைக்காத காரணத்தினால் குறித்த செயற்பாடுகள் நிறைவுக்கு கொண்டு வரப்பட்டன. பின்னர் மற்றும் ஒருவரின் வாக்குமூலத்திற்கு அமைய மற்றும் ஒரு இடமான தம்புலுவில் மயானத்தை அண்டிய பகுதிகளில் மீண்டும் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இந்தோனேசியாவில் ஜகார்த்தாவில் சமீபத்தில் கைது செய்யப்பட்ட ஹெல்பத்திர பத்மி மற்றும் பிற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளினால் சட்டவிரோதமாக பெறப்பட்ட பணத்தில் நாட்டில் வாங்கப்பட்ட கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை பறிமுதல் செய்ய தேவையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் அரசியல்வாதிகள் மற்றும் சக்தி வாய்ந்த நபர்களின் பெயர்களில் சொத்துக்கள் வாங்கப்பட்டுள்ளதா என்பது குறித்து விரிவான விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளால் சட்டவிரோதமாக கையகப்படுத்தப்பட்ட அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் தொடர்பான உண்மைகளை நீதிமன்றத்துக்கு அறிக்கை செய்வதாகவும் தொடர்புடைய சொத்துக்களை உடனடியாக முடக்க தேவையான உத்தரவுகளை பெறுவதாகவும் சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்தோனேஷியாவில் ஒரு ரகசிய நடவடிக்கையில் கைது செய்யப்பட்ட கெகல்பத்தர பத்மே, கமாண்டோ சாலிந்த உட்பட்ட பல திட்டமிட்ட குற்றவாளிகள் சர்வதேச போலீசார் மூலம் கைது செய்ய சிவப்பு அறிவிப்புகள் பிறப்பிக்கப்பட்டு துபாய், இந்தியா மற்றும் பிற நாடுகளில் தலைமறைவாகி இந்த நாட்டில் பெரிய அளவிலான போதைப் பொருள் கடத்தல், கொலை மற்றும் பிற திட்டமிட்ட குற்றச் செயல்களை செய்து வரும் பல நபர்கள் சட்டவிரோதமாக சம்பாதித்த பணத்தில் இந்த நாட்டில் பல அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை வாங்கியுள்ளனர் என்பது தெரியவந்துள்ளது. சட்டவிரோதமாக சம்பாதித்த பணத்தில் வாங்கப்பட்ட சொத்துக்களில் ஆடம்பர வீடுகள், மதிப்புமிக்க நிலங்கள், ஹோட்டல்கள், சொகுசு கார்கள், தங்கம் மற்றும் பல சொத்துக்கள் அடங்கும் என கூறப்படுகின்றது. சில திட்டமிட்ட குற்றவாளிகள் தங்கள் நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளின் பெயரில் சொத்தை வாங்கியிருப்பது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. எதிர்காலத்தில் இது குறித்து நீதிமன்றத்தில் உண்மைகளை புகாரளித்து கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள சொத்து தொடர்பாக தடை உத்தரவுகளை பெறுவோம் என்று சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவின் மூத்த விசாரணை அதிகாரி மேலும் தெரிவித்துள்ளார்.
சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தினத்தில் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் யாழில் இடம்பெற்ற பேரணி யாழ்ப்பாணம் கிட்டுப்பூங்கா முன்றத்தில் ஆரம்பமாகி செம்மணியில் இடம்பெற்றது.
இப்போராட்டமானது உள்நாட்டு பொறிமுறையினை நிராகரிக்கின்றோம், தமிழின அழிப்புக்கும் வலிந்து காணாமல் ஆக்கப்படுதலுக்கும் போர்க்குற்றங்கள் மற்றும் மனித புதைக்குழிகள் குறித்து சர்வதேச சுயாதீன விசாரணையை கோரி வடகிழக்கில் சனிக்கிழமை முன்னெடுக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. மேலும் பொது அமைப்புகளும் தமிழ் தேசிய பரப்பில் உள்ள ஒட்டுமொத்த தமிழ் கட்சிகளும் இப்போராட்டத்திற்கு தமது முழுமையான ஆதரவை வழங்கி கலந்து கொண்டுள்ளவையும் குறிப்பிடத்தக்கது.
எனது இரண்டு மகன்கள் வலிந்து காணாமலாக்கப்பட்டுள்ளார்கள். அந்த வகையிலே கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கு மேற்பட்ட நாட்களில் வீதி வீதியாக நாங்கள் அலைந்து சர்வதேசத்திடம் நீதி கோருகின்றோம். இலங்கை அரசாங்கம் எங்களுடைய எந்தவித கொஞ்சம் பின்னோக்கி பார்த்தா பார்த்தோமாக இருந்தால் பண்டா செல்வா ஒப்பந்தம், டட்லி செல்வா ஒப்பந்தம், கடைசியாக இறுதியாக தமிழீழ விடுதலை புலிகளோடு இலங்கையிலே சுனாமி கட்டமைப்பு மிகவும் ஒரு சிறந்த கட்டமைப்பாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட கட்டமைப்பை இந்த ஜனாதிபதி அவர்களால் குழப்பி அந்த அரசாங்கத்திலிருந்து வெளியேறினார். எனவே நாங்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் இவருடைய இவர்கள் எங்களுக்கு தீர்வு வழங்குவார்கள் என்று எண்ணவில்லை. நாங்கள் இறப்பதற்கு முன் எல்லாருமே நான் நினைக்கின்றேன், எங்கள் வடக்கு கிழக்கு மாகாணத்திலே இருக்கின்ற வலிந்து காணாமல் உறவுகள் எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்களாக இருக்கின்றோம். அனைவரும் வருத்தமாக இந்த பதினோரு ஆண்டு பதினாறு ஆண்டுகளாக அலைந்து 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 இறக்கும் நிலையில் இருக்கின்றோம். இறக்கின்ற பொழுதாவது எங்களுடைய பிள்ளைகளுடைய செய்தியை எங்கள் காதுகளில் கேட்டு இறக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். உண்மை கண்டறியப்பட வேண்டும். எதிர்காலத்தில் இப்படி நடக்காமல் இருக்க வேண்டும். குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். எங்களுடைய மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். அந்த நீதியினூடாக தமிழ் சமூகம் இந்த இந்த நாட்டிலே வடக்கு கிழக்கிலே உள்ள தமிழர்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்ற அந்த ஆசையோடு நாங்கள் இறுதி கட்டத்தை அடைந்து கொண்டிருக்கின்றோம். இந்த சர்வதேசத்தை பார்த்து நாங்கள் கேட்கின்றோம், தயவு செய்து இலங்கை அரசாங்கங்களுக்கு தீர்வு கொடுத்த போதும். தர்ஸ்மன் அறிக்கையில் இருந்த அனைத்து அறிக்கைகளும் எல்லாருமே சொன்னார்கள், இலங்கை அரசாங்கம் எதுவுமே செய்யவில்லை.
பல ஆயிரக்கணக்கான தமிழ் இளைஞர்கள், யுவதிகள், குடும்பத் தலைவர்கள் கைது செய்யப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வாறு காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பது இன்று வரை தெரியாமல் இருக்கின்றது. குறிப்பாக இறுதிப் போரிலே முள்ளிவாய்க்காலிலே இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்ட முன்னாள் போராளிகள், அந்த போராளிகளோடு சேர்ந்து சென்ற குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் இராணுவத்தினரிடம் சரணடைந்தவர்கள் என்று பல ஆயிரக்கணக்கானவர்களுக்கு என்ன நடந்தது என்பது இன்று வரை வெளிப்படுத்தப்படாமல் இருக்கின்றது. அந்த சரணடைதல் நடந்த பொழுது அந்த பகுதியிலே கடமையில் இருந்த தளபதிகளிலிருந்து, இராணுவ தளபதிகளிலிருந்து அடிமட்ட சிப்பாய் வரைக்கும் யார் அங்கே கடமையில் ஈடுபட்டிருந்தார்கள் என்பது தொடர்பான சகல தரவுகளும் அரசாங்கத்திடம் இருக்கின்ற பொழுது இந்த கையளிக்கப்பட்டவர்களை பொறுப்பேற்ற அந்த இராணுவத்தினர் இந்த இந்த கையளிக்கப்பட்டவர்கள் தொடர்பாக அவர் பதிலளிக்க வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கின்றது. அதே போன்று இந்த இராணுவ கட்டுப்பாட்டுக்குள் யாழ்ப்பாண குடாநாடு வந்த வந்த பிற்பாடு தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு இறுதி பகுதிக்கு பின்னர் பல ஆயிரக்கணக்கானவர்கள் இராணுவத்தினராலே கைது செய்யப்பட்டு காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவ்வாறு காணாமலாக்கப்பட்டவர்களில் கணிசமானவர்கள் கொன்று புதைக்கப்பட்டிருப்பதாக அந்த கொலையிலே சம்பந்தப்பட்டு அந்த கொலை செய்து புதைப்பதிலே சம்பந்தப்பட்ட இராணுவ சிப்பாய்கள் கூட சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இந்த விடயங்கள் தொடர்பான முழு உண்மைகளும் வெளிப்படுத்தப்பட வேண்டுமாக இருந்தால் எங்களை பொறுத்தவரையிலே ஒரு முழுமையான சர்வதேச பக்கச்சார்பற்ற விசாரணை ஒன்று நடத்தப்பட வேண்டும். உள்ளக விசாரணை மூலமாக ஒருபொழுதும் இந்த காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பாக கண்டறிய முடியாது. அதேபோன்று இனப்படுகொலைக்கான நீதியையும் நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. அந்த வகையிலே நாங்கள் இந்த சர்வதேச சமூகத்திடம் கேட்டுக்கொள்கிறோம். குறிப்பாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிடம், அதனுடைய ஆணையாளரிடம், அதிலே அங்கம் வகிக்கின்ற நாற்பத்தேழு நாடுகளிடமும் நாங்கள் கேட்டுக்கொள்கின்ற விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், இந்த பொறுப்புக்கூறல் தொடர்பான விவகாரத்தை பன்னிரெண்டாம் ஆண்டிலிருந்து பதிமூன்று வருடங்களாக நீங்கள் மனித உரிமைகள் பேரவைக்குள் முடக்கி வைத்து இந்த இனப்படுகொலை செய்த காணாமலாக்கப்பட்டதற்கு காரணமாக இருந்தவர்கள் தொடர்ந்தும் தப்பித்துக் கொள்வதற்கு மட்டும்தான் வழிவகுத்திருக்கிறது. மாறாக இந்த காணாமலாக்கப்பட்டதோடு சம்பந்தப்பட்ட சாட்சியங்கள், இனப்படுகொலையோடு சம்பந்தப்பட்ட சாட்சியங்கள் பலர் இன்று உயிரோடு இல்லை. குறிப்பாக வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பான சாட்சியங்களாக இருக்கக்கூடிய அம்மாக்கள் அல்லது அப்பாக்கள் கிட்டத்தட்ட முன்னூற்றி ஐம்பது பேர் வரையிலே இறந்து விட்டார்கள். அப்ப இனிமேலும் ஒரு குற்றவியல் நீதிமன்ற விசாரணையை ஆரம்பிக்காமல் காலத்தை இழுத்தடிப்பது என்பது எஞ்சியிருக்கக்கூடிய சாட்சியாக இருக்கக்கூடியவர்கள் கூட அந்த சாட்சியங்களை நீதிமன்றத்துக்கு முன்னால் வழங்க முடியாத ஒரு நிலைமையை உருவாக்கும். ஏற்கனவே ஓஐஎஸ்எல் என்று சொல்லப்படுகின்ற விசாரணை பொறிமுறை ஊடாக திரட்டப்பட்ட சாட்சியங்கள், அதற்கு பிற்பாடு இருபத்தோராம் ஆண்டிலே ஒஸ்லெப் என்று சொல்லப்படுகின்ற சாட்சியங்களை திரட்டுகின்ற ஐநா மனித உரிமைகள் பேரவையினுடைய அலுவலகம் ஊடாக திரட்டப்பட்ட சாட்சியங்கள் பத்தாயிரத்துக்கும் அதிகமான சாட்சியங்கள் இருக்கிறது. அதற்கு அது அது போதாதென்று இன்னும் ஒரு தடவை சாட்சியங்களை திரட்டுவதற்கான அலுவலகம் வேண்டும் என்ற ஒரு கருத்தும் சில தரப்புகளால் முன்வைக்கப்படுகின்றது. இதன் மூலமாக இன்னும் நான்கு ஐந்து ஆண்டுகள் சாட்சியங்களை திரட்டுதல் என்ற பெயரிலே கால நீடிப்புகள் வழங்கப்படுமாக இருந்தால் எஞ்சியிருக்கின்ற சாட்சியங்கள் நீதிமன்றங்களிலே தங்களுடைய சாட்சியங்களை வழங்க முடியாத நிலைமை உருவாகும். அவ்வாறான நிலைமை உருவாகுமாக இருந்தால் இதுவரைக்கும் எங்களுடைய அம்மாக்கள் ஐநாவுக்கு வழங்கிய சாட்சியங்கள் குற்றவாளிகளை தண்டிப்பதற்கு பயன்படுத்த முடியாத நிலைமை உருவாகும். ஆகவே கால தாமதம் இல்லாமல் உடனடியாக திரட்டப்பட்டிருக்கிற சாட்சியங்களின் அடிப்படையில் ஒரு சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற விசாரணை நடவடிக்கையை ஆரம்பிக்க வேண்டும். அதற்காக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை இந்த பொறுப்புக்கூறல் விவகாரத்தை பாதுகாப்பு சபைக்கு பாரப்படுத்தி உடனடியாக ஒரு நீதிமன்ற விசாரணையை ஆரம்பிக்க வேண்டும். உள்ளக விசாரணைக்கு வாய்ப்பு அளிக்கக்கூடாது. அதே நேரத்திலே சாட்சியங்களை திரட்டுதல் என்ற பெயரிலே மீண்டும் கால நீடிப்புகளை வழங்கி எங்களுடைய தாய்மாரை ஏமாற்றக்கூடாது. இன அழிப்புக்குள்ளாக்கப்பட்டு நீதி கோருகிற எங்களுடைய மக்களை ஏமாற்றக்கூடாது. ஒரு உடனடியான ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை ஆரம்பிக்கக்கூடிய வகையில் இந்த விவகாரத்தை வருகிற செப்டம்பர் மாதத்திலே ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை பாதுகாப்பு சபைக்கு பாரப்படுத்துதல் என்ற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கிறோம்.
முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு சட்ட வைத்திய அதிகாரியின்மை மற்றும் கணிய அச்சுவெட்டு வருடி இன்மை என்பனவற்றினால் முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்த மக்கள் பல்வேறு இடர்பாடுகளுக்கு முகம் கொடுத்து வருவதாக வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார்.
எனவே முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு சட்ட வைத்திய அதிகாரியை நியமிப்பதுடன் முல்லைத்தீவு மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு கணிய அச்சுவட்டு வருடியினையும் அதாவது சிடி ஸ்கேனரினையும் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என முல்லைத்தீவு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற தலைவர் ரவிகரன் தீர்மானம் ஒன்றை முன்மொழிந்தார். முல்லைத்தீவு மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இருபத்தி ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய நேற்று இடம்பெற்ற நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரனால் இத்தீர்மானம் முன்மொழியப்பட்டதுடன் இத்தீர்மானம் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டிருந்தது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் மேலும் கருத்து தெரிவிக்கையில்,
பாராளுமன்ற தேர்தல் செலவுகளுக்கான அறிக்கைகளை சமர்ப்பிக்காத ஐந்து ஜனாதிபதி வேட்பாளர்கள் மற்றும் எழுபத்தி நான்கு பாராளுமன்ற வேட்பாளர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ய உள்ளதாக தேர்தல் அலுவலகம் தெரிவித்துள்ளது.
தேர்தல் செலவுக்கான அறிக்கைகளை சமர்ப்பிக்காதது தொடர்பாக பதிமூன்று ஜனாதிபதி வேட்பாளர்களிடமிருந்தும் அறுநூற்று தொன்னூற்று ஐந்து நாடாளுமன்ற வேட்பாளர்களிடமிருந்தும் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையக போலீஸ் தேர்தல் அலுவலகம் தெரிவித்துள்ளது. மேலும் எண்ணூற்று முப்பத்தி மூன்று நாடாளுமன்ற வேட்பாளர்கள் தொடர்பான தகவல்களை போலீசார் நீதிமன்றத்துக்கு சமர்ப்பித்துள்ளனர். மேலும் எண்பத்தி ஆறு வேட்பாளர்கள் தொடர்பான தகவல்களை நீதிமன்றங்களுக்கு அறிக்கை செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு பன்னிரண்டாம் இலக்க தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் பெற்றுக் கொள்ளப்பட்ட தகவல்களில் இது தெரிய வந்துள்ளது. அதன்படி தற்போது ஐந்து ஜனாதிபதி வேட்பாளர்கள் மற்றும் எழுபத்தி நான்கு நாடாளுமன்ற வேட்பாளர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்வதற்கான ஆலோசனைக்காக வழக்கு கோப்புகள் சட்டமா அதிபருக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக போலீஸ் தேர்தல் அலுவலகம் தெரிவித்துள்ளது. மேலும் நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக ஆலோசனை பெற்றுக்கொள்ள சட்டமா அதிபருக்கு அனுப்பப்பட இருந்த முன்னூற்று தொன்னூற்று நான்கு வழக்கு கோப்புகளின் குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்காக போலீஸ் சட்டப்பிரிவினால் மீண்டும் காவல் நிலையங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளன. இதற்கிடையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தி ஒன்று அன்று நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலுக்கான செலவு அறிக்கைகளை பதிமூன்று வேட்பாளர்களும் அதே ஆண்டு நவம்பர் பதினான்கு அன்று நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கான ஆயிரத்து நாற்பத்தி இரண்டு வேட்பாளர்களும் தேர்தல் செலவு ஒழுங்குமுறை சட்டத்தின்படி தங்கள் செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்கவில்லை என்று தேர்தல் ஆணைக்குழு இலங்கை போலீஸ் தரப்புக்கு அறிக்கை சமர்ப்பித்துள்ளது. இதற்கமைய ஜனாதிபதி தேர்தலில் முப்பத்தி எட்டு வேட்பாளர்களும் நாடாளுமன்ற தேர்தலில் எட்டாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி எட்டு வேட்பாளர்களும் போட்டியிட்டமை குறிப்பிடத்தக்கது.
கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்தில் தேடப்படும் சந்தேக நபர்களில் ஒருவரான இசாரா செவ்வந்தியுடன் தொடர்பில் இருக்கும் நபர் ஒருவர் குறித்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
நேற்றைய தினம் குறித்த நபர் தொடர்பான விவரங்களை கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த குற்றப்புலனாய்வு திணைக்கள போலீசார் மேற்கண்ட விவரங்களை நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளனர். அதன் பிரகாரம் குறித்த நபர் இஷாரா செவ்வந்தியின் தொலைபேசிக்கு அடிக்கடி அழைப்புகளை மேற்கொண்டுள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் குறித்த சந்தேக நபருக்கு எதிரான விசாரணைகளை முன்னெடுக்கவும் அவரது தொலைபேசி அழைப்பு தரவுகளை பரிசோதிக்கவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. தலைமறைவாகியுள்ள இஷாரா செவ்வந்தியுடன் தொடர்பில் இருந்த மூவர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்க்கட்சியின் மாநாடு எதிர்வரும் ஆறாம் தேதி நடைபெறவுள்ளது. குறித்த மாநாட்டில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விசேட உரை ஒன்றை நிகழ்த்தவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்திய சம்பவம் தொடர்பாக பொது சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் குற்றச்சாட்டின் பேரில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டு அதே நாளில் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டு கடந்த இருபத்தி ஆறாம் தேதி பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டார். அவரது உடல்நிலையை கருத்தில் கொண்டு அவர் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மறுநாள் வைத்திய பரிந்துரைகளின் பேரில் முன்னாள் ஜனாதிபதியை கொழும்பு தேசிய மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்றைய தினம் வைத்தியசாலையில் இருந்து வெளியேறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்தல், புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்ட வரைவை தயாரித்தல் தொடர்பில் அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையுடன் செயற்பட வேண்டும் என முன்னாள் அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச வலியுறுத்தியுள்ளார்.
இது தொடர்பில் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் அவர் கருத்து தெரிவிக்கையில், பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்தல், புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்ட வரைவை தயாரித்தல் தொடர்பில் அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையுடன் செயற்படவில்லை. அத்துடன் குறித்த விடயம் தொடர்பில் துறைசார் நிபுணர்கள், சிவில் அமைப்பினர் மற்றும் பயங்கரவாத தடை சட்டத்தால் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்ட தரப்பினரிடமிருந்து எவ்வித ஆலோசனைகளும் பெற்றுக் கொள்ளப்படவில்லை. புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்ட வரைவுக்கான பணிகள் எதிர்வரும் மாதத்துக்குள் நிறைவுபடுத்தப்படும் என்றும் நீதி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதாகவும் அதற்கு பதிலாக பிறிதொரு சட்டத்தை இயற்றுவதாகவே தேசிய மக்கள் சக்தி தேர்தல் பிரச்சார மேடைகளில் குறிப்பிட்டது. குறிப்பாக இலங்கை வாழ் தமிழ் மக்களுக்கு வாக்குறுதி அளித்தது. பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்து அதற்கு பதிலாக பிறிதொரு சட்டத்தை இயற்றுவதற்கு நாங்கள் மேற்கொண்ட சகல நடவடிக்கைகளுக்கும் எதிராகவே தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்றத்திலும் மக்கள் மத்தியிலும் செயற்பட்டது. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கி தேசிய பாதுகாப்பினை உறுதிப்படுத்தும் வகையில் சர்வதேச மட்டத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நியமங்களுக்கு அமைய பாதுகாப்புடன் தொடர்புடைய சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் கிடையாது. இலங்கையில் பயங்கரவாத அமைப்பும் இல்லை என்ற நிலைப்பாட்டில் இருந்து கொண்டு பயங்கரவாதத்தை அலட்சியப்படுத்த முடியாது. ஏனெனில் பூகோள பயங்கரவாதம் பல்வேறு வழிகளில் இன்றும் தாக்கம் செலுத்துகின்றது. வர்த்தமானியில் வெளியிடப்படவுள்ள உத்தேச புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்ட வரைவு தொடர்பில் விசேட கவனம் செலுத்துவோம். இந்த வரைவின் உள்ளடக்கம் தீவிரமாக ஆராயப்பட வேண்டும் என்றும் விஜயதாச ராஜபக்ஷ தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டார்.
அபே ஜனபல கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினரின் பதவியை வலுக்கட்டாயமாக பெறுவதற்காக அத்துரலிய ரத்ன தேரர் மற்றும் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் ஆகியோர் அவரை கடத்தி சென்று கொலை மிரட்டல் விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அக்கட்சியின் முன்னாள் பொதுச் செயலாளர் வேதினிகப விமலதிச தேரர் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த வாக்குமூலத்தில் இது தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபது ஆகஸ்ட் மாதம் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அபே ஜனபல கட்சிக்கு வழங்கப்பட்ட தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை பெறுவதற்காக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் அத்துரலிய விமலதிச தேரரை கடத்தி சென்ற குற்றச்சாட்டில் அத்துரலிய ரத்தன தேரர் நீதிமன்றத்துக்கு அழைக்கப்பட்டார். இருப்பினும் நீதிமன்றத்தை புறக்கணித்த காரணத்தினால் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி கங்கொடவில நீதவான் நீதிமன்றத்தினால் அவருக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது. பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட பின்னரும் தலைமறைவான ரத்தன தேரர் இருபத்தி ஒன்பதாம் தேதி கங்கொடவில நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைந்தார். பின்னர் அவர் பன்னிரண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது.
கொழும்பு நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள பேரவாவியில் காணப்படும் கழிவுகளை அகற்றும் வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
சூரிய சக்தியில் இயங்கும் இலத்திரனியல் படகுகளை பயன்படுத்தி ஒரு நாளில் மூவாயிரம் கிலோகிராம் வரை கழிவகற்றல் இடம்பெறுகின்றது. உத்தேச திட்டமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ள இதனை மேலும் விரிவுபடுத்தும் வகையில் நான்கு படகுகளை பயன்படுத்த எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. இதனூடாக பேரவாவியின் நீரின் தன்மையை மேம்படுத்துவதுடன் சுற்றுச்சூழல் சமநிலையை பேணுவதற்கு சந்தர்ப்பம் கிடைக்கும். அத்துடன் பேரவாவியை அண்மித்த வலயத்தின் இயற்கை அழகை பாதுகாப்பதும் இந்த திட்டத்தின் நோக்கமாகும்.
சட்டத்தின் முன்னிலையில் யாவரும் சமம் என்பது சட்ட ஆட்சியின் அடிப்படை தத்துவம் என்பதுடன் சட்டத்தை மீறி ஊழல் மோசடி வீண்விரயம் செய்தவர்கள் மீது எடுக்கப்படும் நடவடிக்கைகளில் தமிழரசு கட்சிக்கு எந்தவித எதிர்ப்பும் இல்லை என மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார்.
நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை மட்டக்களப்பு ஊடக அமையத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது கருத்து வெளியிட்டுள்ளார். சட்டத்தை மீறி செயல்பட்டவர்கள், சட்டவிரோதமாக சொத்துக்களை குவித்தவர்கள், அரச பணத்தை துஷ்பிரயோகம் செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதில் எங்களுக்கு எந்தவித வேதனையும் இல்லை. சட்டம் என்பது பெரியவர் சிறியவர் என்று பாராமல் பணக்காரர் ஏழை என்ற வேறுபாடு இல்லாமல் அனைவருக்கும் சமமாக பயன்படுத்தப்பட வேண்டியது அவசியம் என்றும் கூறியிருக்கின்றார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்ததாவது: இதுவரை முன்னாள் அமைச்சர், பிரதி அமைச்சர், பௌத்த தேரர் என பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ரணில் விக்ரமசிங்க கூட கைது செய்யப்பட்டிருந்தார். அவர்கள் சட்டத்தை மீறியிருந்தால் சட்டத்தின்படி தண்டிக்கப்பட வேண்டும், விசாரணை செய்யப்பட வேண்டும் என்பதில் எங்கள் தமிழரசு கட்சி ஒருமித்த நிலையில் உள்ளது. சட்டத்தை பொறுத்தவரை கருணை காட்டுவது எங்கள் அடிப்படை கொள்கை அல்ல என்பதை தெளிவுபடுத்த விரும்புகின்றோம் என்றும் அவர் கூறினார்.
கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு கிழக்கு பல்கலைக்கழகத்தின் அகதிகளாக இருந்த நூற்றி எண்பதுக்கும் மேற்பட்டோர் கொண்டு செல்லப்பட்டு இதுவரையில் என்ன நடந்தது என்று தெரியாத நிலையிலும் அதற்காக குரல் கொடுக்க வேண்டிய கடப்பாடு தமக்குள்ளதாக கிழக்கு பல்கலைக்கழக கலை கலாச்சார பீட மாணவர் ஒன்றியத்தின் தலைவர் துரையப்பா லக்சன் தெரிவித்துள்ளார்.
கிழக்கு பல்கலைக்கழக கலை கலாச்சார பீட மாணவர்களின் ஊடகவியலாளர் சந்திப்பு மட்டக்களப்பு ஊடக அமையத்தில் நேற்றைய தினம் மாலை நடைபெற்றது. இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அவர், ஒவ்வொரு வருடமும் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி வந்தால் வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் போராட்டம் நடத்துவது வழமையான ஒன்றாக மாறியிருக்கின்றது. ஆனால் இதுவரைக்கும் அதற்கான தீர்வுகள் தமிழின மக்களுக்கு கிடைக்கப்பெறவில்லை. அந்த அடிப்படையில் நாளைய தினமும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் மூலமாக கிழக்கு மாகாணத்திலும் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. கிழக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் என்கின்ற அடிப்படையில் நமது குரலையும் அந்த போராட்டத்தில் இணைக்க வேண்டும் என்பது எங்களது உரிமையாகவும் முக்கிய கடமையாகவும் இருக்கின்றது. காரணம் அனைவருக்கும் தெரியும், இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் தேதி எமது முன்னாள் உபவேந்தர் கொழும்பு விஞ்ஞான முன்னேற்ற சங்கத்தில் உரை நிகழ்த்திவிட்டு வரும்போது அவர் காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவம் இன்றைக்கு வரைக்கும் அதற்கான தீர்வுகள் கிடைக்கப்பெறவில்லை. அவர் உயிருடன் இருக்கின்றாரா இல்லையா என்கின்ற தகவல் கூட யாருக்கும் கிடைக்கப்பெறவில்லை. அதே போன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு காலகட்டத்தில் கிழக்கு பல்கலைக்கழகத்தில் அகதி முகாம்களில் வைக்கப்பட்டிருந்த நூற்று ஐம்பது நபர்கள் கைது செய்யப்பட்டு கொண்டு செல்லப்பட்டார்கள். அவர்களது இருப்பும் இன்று வரை உறுதி செய்யப்படாத ஒன்றாகத்தான் இருந்து வருகின்றது. இவ்வாறு பலர் வடக்கு கிழக்கில் காணாமலாக்கப்பட்டு இப்போது வரைக்கும் எந்த விதமான முடிவுகளும் தெரியாத சூழ்நிலையில் அதற்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டிய கட்டாயப்பாட்டில் தமிழ் சமூகமும் இளைஞர் சமுதாயமும் இருந்து வருகின்றது. இந்த போராட்டத்தில் அனைத்து தமிழர்களும் நமது உறவினர்களுக்காக குரல் கொடுப்பதற்காகவும் அதற்கான தீர்வையும் நமக்கான நியாயத்தையும் பெற்றுக் கொள்வதற்காக ஒன்று கூடுமாறு கிழக்கு பல்கலைக்கழக கலை கலாச்சார பீட மாணவர் சார்பாகவும் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கின்றோம் என்று நேற்றைய தினம் குறிப்பிட்டிருந்தனர். இந்த வகையில் இன்றைய தினம் குறித்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் Jaffna Galleryயின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot jaffnagallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.